ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி வந்து காரைக்கால் நாகூரில் ஃபேமஸான வாடா பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கிட்ட ஊற வச்ச பச்சரிசி அதை எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா இடித்து வச்சுக்கலாம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம எறா தலையை தலையும் அந்த காலையும் மட்டும் கிள்ளிட்டு வாலோடு அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், தோலோடு இருக்குது. இது வந்து நேத்தி சாதம் நேத்தி சாதம் வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஐ மீன் வந்து பழையது பழையது சாதத்தை நல்லா புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கணும் தண்ணி இல்லாமல்.
சால்மா.
அது கூட இடித்த மாவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சி நல்லா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சிடணும். நான் எப்படின்னு அந்த ப்ராசஸ் காட்டுறேன் பாருங்கள்.
ம்
பாருங்கள், மாவு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு இது மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னு இடித்து வச்சுருக்கேன்.
ம்
இது கூட நல்லா தண்ணி புழிஞ்ச சாதம் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கணும்.
ம் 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 ம்
பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு சாதம் இருக்குது.
ம் ம்
சாதத்தை அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா அழுத்தி பிசையணுங்க. இதை சில பேர் மிக்சியில் கூட அடிப்பாங்க, அப்படி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம கையில் நல்லா பிசைஞ்சோம்னாலே நம்ம இந்த மாவு கூட சேர்த்து பிசையக்குள்ளே கொஞ்சமாக உப்பு போட்டு சேர்த்து பிசைஞ்சிக்கணும். நல்லா பிசையக்குள்ளேயே உங்களுக்கு அந்த மாய்ஸ்டரும் இந்த மாவும் ஒன்றாயிடும். இது அப்படியே நம்ம பிசைஞ்சு ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விடணும். இப்போ நம்ம மார்னிங் இந்த டைமில் வந்து இப்போ இப்போ வந்து ஒரு டென் தேர்ட்டி ஆகுது. இந்த டைமில் நான் இப்போ பிசைஞ்சு வச்சேன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் நம்ம வந்து அதை ரெடி பண்ணி இதை இது கூட வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு சிட்டிகை மட்டும் ஆப்பசோடா சேர்த்து அப்படியே தட்டி மேலே வந்து எறா வச்சு தட்டி போட்டு எடுத்து கொடுத்தோம்னா எங்கள் ஊர் வாடா ரெடி ஆகிடும். எல்லாம் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இது எனக்கு ரொம்ப பிடிச்ச டிஷ்ஷுங்க. எப்போ போனாலும் எங்கள் பெரியப்பா எங்கள் அண்ணன் எல்லோரும் வாங்கி கொடுப்பாங்க எனக்காக. இது கூட உள்ளடம் வச்சு சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இப்போ சாதம் அந்த மாவு எல்லாத்தையும் சேர்த்து பிசையவும் எப்படி ஒன்று போல் அப்படியே சப்பாத்தி மாவு மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதை அப்படியே மூடி அப்படியே ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க விட்டோம்னா நமக்கு வாடா மாவு தயாராகிடும். எண்ணெயில் தட்டி போட்டு சூடாக பசங்க வந்ததும் கொடுக்க வேண்டியதான். நல்லா இருக்குங்க. ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. கொஞ்சம் மாவும் உப்பி வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சமாக ஆப்பா சோடா சேர்க்குறேன். அது கூட கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு அப்படியே கரைச்சி விட்டு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். பாருங்கள், சிம்மில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். ஒரு பாலித்தீன் கவர் போட்டு அதில் அப்படியே நைஸாக தட்டி எறா வச்சு போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதான். பாருங்க, கொஞ்சம் தண்ணி அப்ளை பண்ணிக்கோங்க.
ம் இந்த அந்த காலில் விடக்கூடாது.
இப்படி வச்சு நல்லா தட்டிக்கணும்.
இந்தாண்ட இந்தாண்ட உதைக்கணும், இந்தாண்ட உதைக்கணும். கழட்டு கழட்டு. அதான் தப்பு பண்ணுற, அதுதான் தப்பு.
ரொம்ப மெலிசாக தட்டக்கூடாது, ஓரளவு திட்டமாக தட்டி சென்டரில் ஓட்டை போட்டு
இந்த சைடு இருக்குல்ல, ம் கழட்டு கழட்டு சொல்லு. ஆ, இந்தாண்ட இந்தாண்ட இந்தாண்ட.
நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற எறாவை
இதில் இதில் இந்த சைடு. ஆ, இங்கே பாரு, இந்த கை வச்சிருக்கல, இந்த கை வச்சிருக்கல, இங்கே பாரு, இந்த கை வச்சிருக்கல, இந்த சைடு தான் அந்த காலை விடணும்.
இப்படி ஒரு ரெண்டு மூணு அப்படி வச்சு அதை எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதான்.
ம்.
பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக மேலே லைட்டாக உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் எறா. இது அந்த மாவு கூட வச்சு தட்டை. இது வந்து ஒரு வெங்காயம் அரிஞ்சு பச்சை மிளகா மல்லி இலை போட்டு லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஆனியனையும் அதே மாதிரி வதக்கி வச்சுருக்கோம். இதுக்கு பேர் தான் உள்ளடம். இதை வந்து அந்த மாவு கூட ஆட் பண்ணி நம்ம சுடவும் செய்யலாம், அது தொட்டும் சாப்பிட்லாம். அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பரான வாடா, அதுக்கு தொட்டுக்க உள்ளடம். எவ்வளோ சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே அந்த உள்ளடத்து கூட வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. வாங்க எங்கள் வீட்டுக்கு, நானும் எப்பயும் செஞ்சு தரேன். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.